ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு பரசலாம் நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிட நம்ம இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடத்துடைய குரு பயிற்சி பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க இப்போ இந்த திருக்கணிதப்படி வந்து குரு பயிற்சி வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினேழாம் தேதியும் வாக்கியப்படி குரு ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியும் குரு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குரு பேச்சு பலன்கள் வந்து மகர ராசியில் பிறந்தவங்களுக்கும் சரி மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரியாதாக இருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம் இருக்குல்ல பர்த் ஹாரஸ்கோப் அதில் கிரகங்களுடைய நிலைகள் என்ன தசாபுத்தி ஓடிட்டு இருக்கு கோச்சாரத்துடைய பலன்கள் எல்லாத்தையுமே நம்ம கால்குலேட் பண்ணி தான் ஒரு ஹண்ட்ரட் அக்யூரேட்டான பலன்களை சொல்ல முடியும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த கோச்சார குரு பேர் பலன்களும் உங்களுக்கு தான் இருக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து இவ்வளவு நாளா உங்களுக்கு நாலாம் இடம் அதாவது அர்த்தாஷ்டம ஸ்தானத்துல இருந்த குரு ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டமான குருவா உங்களுக்கு இப்ப மாறி இருக்காரு மகர ராசி மகர லக்னம் அப்படிங்கிறவங்களுக்கு குரு வந்து ரொம்ப அற்புதமான பலன்களை எல்லாம் கொடுக்க போறாரு முக்கியமா மகர ராசி பிறந்து இப்போ உங்களுக்கு குரு திசை போயிட்டு இருக்கு அப்படின்னா சூப்பரான டைம் அதாவது உங்களுடைய வாழ்க்கையவே மாத்தக்கூடிய தான் இது அமையுங்க ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருந்து உங்களுக்கு குரு பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்தை பாக்குறாரு ஒன்பதாம் இடத்தையும் பாக்குறாருங்க அவ்வளோ அற்புதமான பலன்களை எல்லாம் கொடுக்க போறாரு முக்கியமா உங்களுடைய பிசினஸ்ல நல்ல லாபம் அதாவது கோடிகளை கொட்டி குவிக்கக்கூடிய நேரமா தான் இது அமையுது பதினொன்னாம் இடம் அப்படிங்கிறது வந்து குபேர சம்பத்துக்கு ஒப்பான நிதி நிலைய குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அதை குரு பார்க்கிறார் குருனாலே என்னதுங்க கோடின்னு அர்த்தம் சுக்கரன் அப்படின்னா லட்சம் அப்படின்னு அர்த்தம் அதாவது உங்களுடைய பிஸ்னஸில் நீங்க ரொம்ப நல்ல முறையில டெவலப்மெண்ட்டுக்கு உறுதியான பலன்கள் உங்களுக்கு உறுதியாக உண்டுங்க அதாவது முக்கியமா நீங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் எனக்கு வேணும்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களோ அத்தனை விஷயமுமே ஏன்னா பதினொன்றாம் இடங்கிறது ஆசை அபிலாசைகளை குறிக்கக்கூடியது உங்களுடைய நியாயமான ஆசைகளை என்ன செய்வார் குரு இந்த குரு பயிற்சியில பூரணமாக நிறைவேற்றி கொடுக்க போறாரு ஐந்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய குரு வந்து என்னன்னா அதிர்ஷ்ட குரு ஐஸ்வர்ய குருன்னு சொல்லுவாங்க ஐந்தாம் இடம்ங்கிறது ஐஸ்வரிய ஸ்தானம் லக்ஷ்மி அப்படின்னு குறிக்கக்கூடிய ஸ்தானமும் ஐந்தாம் இடம்தான் தான் ஏன்னா ஐந்தாம் இடத்துல ஏ டு இசட் எல்லாமே நல்ல விஷயங்கள் தான் ஒரு சிலருக்கு ஒன்பதாம் இடம் கூட பாதகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு ஆனால் ஐந்தாம் இடம்ங்கிறது அனைத்து ராசியுமே பன்னெண்டாம் பன்னெண்டு ராசிகளுக்குமே என்னென்ன ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க ஒரு நல்ல விஷயங்கள் உங்களை தானாக தேடி வரும் ஒரு சின்ன வந்து தூக்கி போடக்கூடிய விஷயங்கள் சரி இதை வச்சிருக்கலாம் அப்படின்னு நினைச்சு நினைச்சிருப்பீங்க அந்த விஷயங்கள் வந்து திடீர்னு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது வந்து நம்ம பெரிய லெவலில் போடாமல் நமக்கு ஒரு பலன் கிடைக்கிறது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது சரிங்களா அந்த விஷயங்கள் எல்லாமே தானாக தேடி வரும் இயற்கையாகவே மகர ராசி மகர லக்னம் வந்து என்னென்னா பெரிய லெவலில் உழைப்ப போடலைனா கூட அவங்களுக்கு சில பிராப்தங்கள்லாம் தானா தேடி வரக்கூடிய அமைப்புகள் உண்டு உங்களுக்கு ஏழரை சனி முடியல அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க ஏழரை சனி கடைசி இதில் இருக்குது உங்களுக்கு ஆனால் இப்போ குருவோடைய பார்வை இருக்கனால அந்த ஏ ஏழரை சனியோடைய பாதிப்பெல்லாம் ஒரு பர்சன்டேஜ் கூட உங்களுக்கு இருக்காது நல்ல பழங்கள் மட்டும்தான் அனைத்துமே ஏன்னா பதினொன்றாம் இடத்தை பார்க்குதுன்னு சொல்லிட்டு இல்லையா உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் சரி தொழிலில் இருக்கவங்களுக்கும் சரி இது அற்புதமான காலம்ங்க அதாவது தொழில் ரீதியாகவும் சரி உத்தியோக ரீதியாகவும் வெளிநாடு வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு கவர்மெண்ட் ஜாப்னா ப்ரொமோஷன் கிடைக்கும் அது மாதிரி எந்த மாதிரி உங்களுக்கு சீனியர் இருந்தா கூட அவங்களுக்கு ஏதாவது அந்த போஸ்டிங்ல இருந்து நீக்கிட்டு அதுக்கு நீங்க போகக்கூடிய அமைப்புகள்லாம் வந்துடுங்க ஏன்னா குரு வந்து பதினொன்னையும் பார்க்குது ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குது ஒன்பதாம் இடம் பதவி உயர்வை குறிக்கக்கூடியது அதே மாதிரி சமூகத்தால் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் சொசைட்டியில பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இவ்வளவு நாளா இவங்க கிட்ட நம்ம ஃப்ரெண்டா இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைச்சிட்டு இருந்த விஷயங்கள்லாம் இப்ப நடக்கும் பெரிய மனிதர்கள்லாம் தானா உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தேடி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு இவ்வளவு நாளா வந்து நீங்க நிறைய விஷயங்கள் போட்டிருப்பீங்க ஆனா அந்த அத்தனை விஷயங்களும் வெளிக்கொண்டு வர ஏதோ ஒரு நாள் தடையினால வந்து என்னன்னா உங்களை வந்து நீங்க வெளி வெளிப்படுத்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும் அந்த சூழ்நிலைகள்லாம் மாறி பெரிய லெவல்ல நீங்க யாரு அப்படிங்கக்கூடிய உங்களோட திறமைகள்லாம் வெளிப்படக்கூடிய காலகட்டமாக தான் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அமையும் வரைக்கும் ஐந்தாம் இடத்துல குரு இருக்கனால ஒன்பதையும் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இது ஒரு பொற்காலம்னு வச்சுக்கோங்களேன் நீங்க என்னென்ன எல்லாம் பண்றீங்களோ அது எல்லாமே சக்சஸ் ஆகும் போட்டி தேர்வுகள்ல வந்து நீங்க வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு ஒரு சிலருக்கு வந்து என்னன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும் திடீர்னு ஒரு போஸ்டிங் கிடைச்சிரும் கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான காலகட்டமாக அமைதுங்க முக்கியமாக நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஜாப்க்கு போகணும் அப்படின்னா முயற்சி பண்ணுங்க ஐந்தாம் இடத்துல இருக்கிறதனால திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்துருவாரு நீங்கள் நல்லா படித்து எழுதுனீங்கன்னா உங்களுக்கு எந்த அதாவது காசு பணம் எதுவுமே கொடுக்காம நல்ல போஸ்டிங்லாம் அமைஞ்சிடும் உங்களுடைய திறமைக்கு மதிப்பு அளிக்கக்கூடிய டைம் தான் இந்த டைம் கரெக்டாக இவ்வளோ நாளாக வந்து மென்டல் டிப்ரெஷன் இருந்தால் கூட இந்த குரு பயிற்சி அதை எல்லாமே என்ன செய்யறோம் சால்வ் பண்ணிட்டு பெரிய பெரிய விஷயங்கள்ல தேடி வரக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு அதே மாதிரி கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு மகர ராசி திருவோண நட்சத்திரங்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு அதாவது மியூசிக்கா இருந்தாலும் சரி அது வந்து வேற சினி ஃபீல்டா இருந்தாலும் சரி எந்த இருந்தாலும் கலைன்னு ஒரு விஷயம் வந்துட்டாலே அந்த துறை சம்பந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு பொற்காலமாக தான் இருக்கும் ஏன்னா ஐந்தாம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய குரு வந்து உங்களையே யாரு வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் தானாக தேடி வரும் பெரிய பெரிய விருதுகள் கிடைக்கும் நீங்க போடக்கூடிய சின்ன சின்ன முயற்சிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும் இவ்வளவு நாளாக உங்களுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னா கூட இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் தானா தேடி வரும் பதினொன்றாம் இடம்ங்கிறதுனால நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதாவது நல்ல பணம் லாபத்தோட உங்களுக்கு தேடி வரும் அதாவது உங்களுக்கு வந்து ஒரு ப்ரோகிராம் நீங்க பண்ணும்னு நினைக்கிறீங்க ஒரு இண்டிபெண்டட் மியூசிக்கரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்காக சொல்றேன் இவ்வளோ உங்களோட திறமைகள் மட்டும் வெளிக்கொண்டு வந்த பரவாயில்லன்னு நினைப்பீங்க ஒரு பெரிய கம்பெனி உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட கொடுத்து நீங்களே இத பண்ணுங்க ஒரு கான்செப்ட் கொடுத்து பண்ண சொல்லுவாங்க அது மூலயமா நல்ல கோடிக்கணக்கான சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் உறுதியாக உண்டு அரசியல் துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு பெரிய பெரிய பதவிகள்லாம் உங்களுக்கு மேலிடம் கட்சியுடைய மேலிடத்துலேருந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பொதுமக்களுடைய ஆதரவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப நிறையா இருக்கும் கட்சிகள்ல இருந்து இவ்வளோ நாளாக உங்களுக்கு கூட இருந்து என்ன செய்வாங்க உங்களுடைய வளர்ச்சியை தடை பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க இல்லையா அது எல்லாமே மாறி கட்சி மேலிடலந்து உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து மக்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் கிடைக்கக்கூடிய டைம் தான் இது பொதுமக்களால் ஆதரவு இருந்தாலே அரசியல்வாதிகள் பெரிய உயர்வான நிலைக்கு போக முடியும் அந்த காலகட்டம் தான் இது பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டைம்ங்க ஏன்னா ஐந்தாம் இடத்தை பார்க்குது முக்கியமா வந்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சக்சஸ் ஆகும் அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி காதல் ஏன்னா ஐந்தாம் இடத்துல அதாவது காதலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே சால்வ் ஆகும் பதினொன்னாம் இடத்தையும் பார்க்குது ஒன்பதாம் தான் ஆசீர்வதிக்க வாழ்க்கை அப்போ இவ்வளவு நாளா பேரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பேரன்ட்ஸு சப்போர்ட் பண்ணுவாங்க ஆசீர்வாதம் பண்ணி உங்களுக்கு என்னென்ன திருமணத்துல தான் அது முடியும் பதினொன்றாம் இடம்ங்கிறது விருப்ப திருமணம் சோ அதனால காலைல லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு சக்சஸ் ஆகும் திருமண பிராப்தம் உறுதியாக உண்டு ஏன்னா பதினொன்றாம் இடத்தை பார்க்குது அப்போ லவ்ல வந்து உங்களுக்கு சக்சஸ் ஆகி அது பேரன்ட்ஸோட சப்போர்ட்டோடையே உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு பாக்கியம் உண்டு இவ்வளோ இவ்வளோ நாளாக உங்களுக்கு க கல்யாணம் ஆகிட்டு குழந்தைலனா கூட இந்த குரு வந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்காரு சந்தான பிராப்தத்தை பெற்று கொடுப்பாரு அதாவது டிலே ஆயிட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் எப்படி வழிபாடு அதாவது பொங்கல் வைத்தோ அல்லது பலி பூஜைகள் பண்ணியோ எந்த விஷயமும் வந்து எந்த இது வந்து உங்களுடைய சம்பிரதாயத்தில் இருக்கோ அந்த சம்பிரதாயப்படி நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணீங்க அப்படின்னா புத்திரபாக்கியம் இயற்கையாகவே வரதுக்குண்டான அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் எது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை நடைமுறைப்படுத்துங்க இவ்வளோ நாளாக யோசிச்சுட்டு தான் இருந்திருப்பீங்க நடைமுறைப்படுத்த வேண்டிய காலம் வந்து வந்துருச்சு ஏன்னா குருபலம் உங்களுக்கு இருக்குது அப்போ அதுக்குண்டான விஷயங்கள் பண்ணுங்க சோர்ஸ் இல்லை எனக்கு சப்போர்ட் இல்லை அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க நீங்கள் நடைமுறைப்படுத்த ஆரம்பிக்கும் போதே அதுக்குண்டான சோர்ஸும் சப்போர்ட் எல்லாமே தானாக தேடி வந்துடும் எங்கிட்ட பணம் இல்லையே எங்கள் வீட்டில் எனக்கு சப்போர்ட் பண்ணலையே அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க வீட்டிலேயே இவ்வளோ நாளாக வந்து தடை பண்ணி இருந்தா கூட இந்த இந்த டைம்ல வந்து என்னன்னா நீங்க உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க அதே மாதிரி வெளியூர் வெளி மாநிலம் போகும்போது மட்டும் நீங்க வீட்டுல சொல்லிட்டு போறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடத்தை பார்க்குது நீண்ட தூரம் பிரயாணங்கும் போது உங்களுக்கு அலைச்சல்னால சிறு சிறு த தலைவலியோ அல்லது இப்போ ஹெல்த்து சம்பந்தப்பட்ட இஷ்யூவோ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பதினொன்றாம் இடம்ங்கிறது வந்து லாபம் மட்டும் இல்லை பாதகமும் ஏன்னா டயர்ட்னால ஓவர் டயர்ட்னால ஏதாவது ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது மயக்கம் வரது இந்த மாதிரி சின்ன சிறு விஷயங்கள வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும் பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதாவது ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் உண்டு உங்களோட விஷயங்களில் பெரிய லெவலில் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அதாவது ஒருத்தங்க புதுசா அதாவது பெரிய லெவல்ல வரணும்னா அவனுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பு அப்படின்னு இந்த வாய்ப்பு கிடைக்காம தான் நிறைய பேர் அவங்களுக்கு திறமைகள் இருந்தும் முன்னேற முடியாம இருக்கிறாங்க ஆனா இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக தானா தேடி வர்றதுக்கு உண்டுங்க தானா தேடி வரும் இந்த குரு பயிற்சியில அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உறுதியாக நீங்க கோடீஸ்வரன் தான் ஏன்னா பதினொன்னாம் இடத்தை பாக்குது பதினொன்னாம் இடம் தான் ஆல்ரெடி என்ன சொன்னேன் அதாவது குபேரனுக்கு ஒப்பான நீ இதே நிலையை கொடுக்கக்கூடிய விஷயங்க அத குரு பார்க்குது அப்போ வாய்ப்புகள் இருக்குது இல்லையா அது தானா தேடி வரும்போது யூஸ் மகர ராசிக்காக கோடீஸ்வரன் தான் இந்த குரு பயிற்சியில ஓகேங்களா இந்த குரு பயிற்சி ரொம்ப அற்புதமான படங்கள் எல்லாம் கொடுத்துருக்குது நீங்கள் எங்களுக்கு ஏல்ரசனி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால நீங்க அதை தட்டி போடாதீங்க ஏன் அப்படின்னா ஏல் ரசனி வந்து நெகட்டிவ் எண்ணங்களையும் சோம்பேறித்தனத்தையும் அதிகமாக கொடுத்துரும் ஆனா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுத்துருக்கு அதனால் அந்த ரெண்டு விஷயத்தையும் தனியாக ஒதுக்கி வச்சுட்டு இந்த குரு பலனை நீங்க என்ன செய்யணும் பூரணமா அனுபவிக்கிறதுக்கு முயற்சி பண்ணனும் உங்களுடைய ராசியை வந்து குரு பாக்குறாரு அதனால வந்து என்னன்னா நிறைய நல்ல பாசிட்டிவான விஷயங்கள்லாம் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா குரு வந்து என்ன செய்வாரு ஹண்ட்ரட் நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுப்பாரு குருவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒபீடியன்ட் ஸோ பெரியோர்கள் உங்களுக்கு சில விஷயங்கள் முடிவெடுக்கிற விஷயங்களை உங்களால் எதுவும் பண்ண முடியல குழப்பமான மனநிலை இருந்துச்சுன்னா பெரியவங்க கிட்ட கே கேளுங்க சஜஸ்ட் கேளுங்க மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா இயற்கையாகவே குரு உங்களுக்கு பன்னெண்டாம் அதிபதியா வந்ததுனால நீங்க நாலேஜ் தான் எந்த சந்தேகமும் எனக்கு எல்லாமே தெரியும்னு மத்தவங்களுக்கு கைட் பண்ணும்போது சூப்பராகவும் நீங்க ஒரு முடிவெடுக்கும் போது அது உங்களுக்கு பாதகமாகவும் அமைஞ்சிடும் நிறைய டைம்ல ஸோ இந்த விஷயம் நான் எடுக்கிறேன் செய்ய போறேன் இது எனக்கு நல்லா அமையுமா அப்படின்னு உங்க பேரண்ட்ஸ் கிட்டேயோ அல்லது உங்களுடைய நலம்பிரும்பிகள் இருப்பாங்க இல்லையா வேல்விசர்ஸ் அவங்க கிட்டயோ ஒரு டைம் டிஸ்கஸ் பண்ணுங்க இல்ல உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஆடியன் கிட்ட ஒரு டைம் டிஸ்கஸ் பண்ணுங்க அவங்க என்ன செய்யறாங்கன்னு இது யார் கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னா உங்களுடைய வளர்ச்சியில யாரு சந்தோஷம் அடையிறாங்களோ அவங்க கிட்ட நீங்க அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுங்க அது பண்ணும் அப்படி இல்லைன்னா உங்களுக்குள்ளேயே பலமுறை சொல்லி பாருங்க அது நல்லா வருமா அதுல என்ன நெகட்டிவ் இருக்கு ப்ளஸ் இருக்கு என்ன மைனஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு முடிவெடுத்து எடுத்து நீங்க செய்யும் போது கண்டிப்பா அது உங்களுக்கு சக்சஸ் தான் கொடுக்கும் பூர்வீக சொத்துக்கள்ல இது வரைக்கும் இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி இப்போ உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் தானாக சேரும் இவ்வளவு நாள ஜென்ரலாக தந்தை வழி சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி தந்தை வழி சொத்துக்களும் தந்தை வழி ஆதாயமும் கிடைக்கும் மூத்த சகோதரன் சகோதரி இடையே சுமூகமான உறவு இது வரைக்கும் ப்ராப்ளம் இருந்தாலும் அதெல்லாம் சால்வ் ஆகி அவங்களுடைய சுமூகமான உறவும் அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆதரவும் கிடைக்கும் ஒரு பெரிய சப்போர்ட் அப்படிங்கிறது என்னென்னா நம்மளுடைய உடன் பிறந்தவங்களுடைய சப்போர்ட் தான் அதனால் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளிடையே ஆதரவு கிடைக்குங்க உங்களுக்கு நல்ல லாபம் அவங்க மூலியமாக நல்ல ஆதாயம் அடையக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பர் தான் எல்லா அதாவது குருவோடைய படக்கூடிய அத்தனை விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி